ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி 8 அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 6 செவ்வந்தி நீல என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரல்களில் வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
செவ்வந்தி நீல புய முருகா பத்தர் சித்த மெய்யிற் செவ்வந்தி நீலத்தை உற்றருள் வாய் திங்கட்சேய் புனைந்த செவ்வந்தி நீலத்தொருபாகர் போன்றது இனிச் சிந்தியார் செவ்வந்தி நீலத்தினீடு முற்றாத திமிரமுமே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 6 விளக்க உரை மற்றும் பதிவுரை. செவ்வந்தி சாமந்தி மாலையும் நீலம் நீலோற்பல மாலையும் புனைந்திருக்கும் புயமுருகா, புயங்களை உடைய முருகனே, பத்தர் உன் அடியார்களுடைய சித்தமைப்பால் இதயமாகிய உண்மை நிலையில் செவ்வு அந்தி மிகுதியாக பொருந்தியிருக்கும் நீ நீ லயத்தையுற்று கிருபை கூர்ந்து அருள்வாய். அந்த மாலையை நீ கொடுத்து அருள வேண்டும். திங்கட்செய் இளம்பிறையை புனைந்த அணிந்திருக்கும் செவ்வந்தி சிவந்த மாலைக்களம் நீலதூர்பார்கள் பார்வதி பாங்கராகிய பரமசிவனை போன்றது போல் விளங்குகிறது. இனி இனிமேல் வரப்போகிறது. சித்தியர் உன்னை தியானிக்காதவர்கள் அடையும் சே ஜென்மமாகிய பிறப்பு வந்தி வருத்தத்தை விளைவிக்கும் நீளத்தின் அஞ்ஞான இருளைப் போன்று நீடும் நீடித்து நிற்கும் முற்றாத தொலையாத திமிரமும் இராக்காலம். இந்த பாடலின் பொழிப்புரை.
பார்வதி பாங்கராகிய சிவன் போல் பிறை சந்திரன் சூடிய மாலை பொழுது விளங்குகிறது. இனி உன்னை நினைக்காதவர்கள் அடையும் ஜனனமாகிய இருளைப் போலவும் இரவு தொடரப் போகிறது. அதனால் பக்தருடைய உண்மை நிலையை அறிகின்ற நீ என்னுடைய தாபத்தை அறிந்து நீ தரித்திருக்கும் மாலையை எனக்கு கொடுத்து அருள வேண்டும் என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.